அமைதியா போகுது, ஏன்னா ஆரம்பிச்சு விடு. இது என்ன கலர்னு சொன்னாங்க ஞாபகம் இருக்கா?
இது கிரீன் கலரு, இது கிரீன் கலரு, இது கிரீன் கலரு, இது green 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 colour.
Green colour Orange அம்மா அது.
Orange.
இவங்கிட்ட பேயை பத்தி பேசலாம், பேய் கண்டென்ட் தான் சொன்னேன். ஆரம்பிச்சதுல இருந்து பேய் பேய் பேய்.
ஒன்று பொண்ணு மாதிரி உட்காந்துருக்கோம்,
ஆ
இல்லை ஒரு வயசான மாதிரி உட்காந்துருப்பாங்க.
ம் புரியல, நீ வண்டியில் ஏற்றிருக்கியா?
வண்டியில் ஏற்றிருக்கேன்,
எப்படி உன்னை ஒன்றும் பண்ணாமல் போணுச்சு?
அதான் தெரியல. ஹலோ கைஸ், நீங்கள் நம்ம சாப்பிட போகிறோம். அது என்னென்ன வாங்கிட்டு வந்து பார்க்க போகிறோம்.
ஓகே,
வாங்கிட்டு வந்து மாப்பிள்ளை தான், அது என்ன வாங்கிட்டு தான் தெரில. நம்ம ஒரு ஆர்டர் பண்ணிக்கிறோம், அவங்க ஆர்டர் வாங்கிட்டு வந்துருப்பாங்க, பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பொட்டணம் வைப்போம்,
பொட்டணம் பிரிக்கிறீங்களா? ஓகே,
பார்ப்போம். இது என்னமோ வாசனை அதிகமாக இருக்குது. எனக்கு என்னமோ எக் ரைஸ் மாதிரி தான் தோணுது. உட்காந்துக்கும் நல்லா. Wow, super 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 egg rice. நான் ஆசைப்பட்ட மாதிரியே எக் ரைஸ் வந்துருக்குது. வாவ்.
ஆனால் எக் ரைஸ்க்கே வாவு சொல்கிறாங்க.
சாரி, அது எக் ரைஸ் இல்லை, egg noodles,
Egg rice, egg noodles,
veg noodles. இது செம்மையாக இருக்குது வாசனை. வாவ், டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிரிக்கிற மாதிரி போட மாட்டேங்கிறாங்களே. இதுவும் veg rice, veg noodles. Wow, செம்மையாக இது வாசனை. எனக்கு பிடிச்ச வெஜ் ரைஸ், வெஜ் நூடுல்ஸ். அதுக்கு முன்னாடி சைடிஷ் பார்த்தீங்கன்னா பூண்டு முறுக்கு. இது நம்ம ஊரில் செம்மையாக இருக்கும். பூண்டு முறுக்குனாவே ஃபேமஸானது, டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும்.
Bingo potato chips.
இதுவும் பிங்கோ தான், பொட்டேட்டோ சீஸ். அது வந்து இது ரெட் கலரு, இது க்ரீன் கலரு. சைடிஷ் பார்த்துங்க. இது ஆரஞ்சு கலர் பிங்கோ ஸ்லைஸ், செம்மையாக இருக்கும். ஏன்னா ஒரே பிராண்டு, கலர் மட்டும் தனித்தனி.
இது அரிசி வடகம்.
இது பேர் அரிசி வடகம். இது எல்லா ஏரியாலையும் கிடைக்கும். செம்மையாக இருக்கும், செம்ம டேஸ்ட் தருது.
இது ரெண்டு வாட்டர் பாட்டில்.
இது ரெண்டு வாட்டர் பாட்டில். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் சாப்பிட்டு தண்ணி தாய்க்குவோம், குடிக்கணும். குடிச்சிட்டு கை காலில் தண்ணி வேணுமே. 2 லிட்டர் மட்டும் வாங்கிட்டு வந்துருக்குறோம்.
டேஸ்ட் பார்த்துடலாமா மாப்பிள்ள?
பார்க்கலாமே.
எக் ரைஸ் வேணாம், எக் நூடுல்ஸ் வேணாம், வெஜ் சாப்பிட்டு வரேன். வாவ், செம்மையாக இருக்குது மாப்பிள்ள. நீ சாப்பிடுறது
நான் சாப்பிட்டு தான் வாங்கிட்டு வந்தேன்.
சாப்பிட்டு பார்த்தா இருந்தியா?
ஆ,
வாவ், எந்த கடை வாங்கின?
நம்ம மாப்பிள்ளை இல்லை.
மாப்பிள்ளை கடையா?
ஆ, மோகன்ராஜ் ஃபாஸ்ட் ஃபுட்.
எந்த கடை? மோகன்ராஜ் பாஸ்போர்ட். அது என்ன இது?
நம்ம ஏரியாவில் தான்.
நம்ம ஏரியாவில். ஓ,
ஆ,
அட்ரஸ் சொல்லுங்க அப்படியே.
அட்ரஸ் என்ன?
Address, phone number, mail ID எல்லாமே சொல்லுங்க. வந்து உட்காருங்களேன்.
ஓகே.
நம்ம குரு வந்துட்டாரு. பாக்ஸ்லாம் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் வராரு. எங்கண்ணே போனீங்க?
நீங்க இதை ஓப்பன் பண்ணுங்கடா, சும்மா ஏன்னா நார்மலாக பேசுங்கடாண்ணா. இது என்னது இது? இது என்ன கலர்னு சொன்னா ஞாபகம் இருக்கா?
இது கிரீன் கலரு, இது கிரீன் கலரு, இது கிரீன் கலரு, இது green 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 colour,
Green colour, Orange அம்மா அது.
orange.
டேய் சரி okay.
என்ன
Hey guys, welcome to Stark Vlog. இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஒரு ஐடியாவும் கிடையாது. பசிக்குது, எங்கேயா சாப்பிடலான்னு ஒரு சின்ன ஒரு பிளானை போட்டோம். அதையே அப்படியே விளாகாக போட்டோம்னு முடிவு பண்ணிட்டு என்ன பண்ணியிருக்கோம்னா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நாங்கள் நான்வெஜ் சாப்பிட மாட்டோம்.
பீர் வெஜ்ஜு
அதனால வெஜ்ஜு நூடுல்ஸ் ரெண்டு, மச்சானுக்கு அதெல்லாம் கணக்கு கிடையாது. அதனால் அவனுக்கு ஒரு எக் நூடுல்ஸு போட்டு விட்டு லைட்டாக அப்படியே ஒரு ஸ்நாக்ஸ்லாம் போட்டு அப்படியே ஜாலியாக கதை பேசிக்கிட்டு சாப்பிட போகிறோம். அதுதான் இன்றைக்கி விளாகு. பார்த்துருவோமா? Let start. இது வந்து ஒரு கண்டென்ட்டும் கிடையாது, அப்படியே சாப்பிட்டுட்டு என்ன பேசுறது தான் கண்டென்ட்டு. ஓகேவா? ஒரு ஐடியாவும் இல்லாமல் வந்துருக்குறோம். அதனால நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். எல்லாம் ஓகே.
எனக்கு பிடிச்சது.
இப்போ இதில் எது வெஜ்ஜு எது egg?
Okay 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 okay. நம்ம ஏய் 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 அது கூட
இல்லை இல்லை இல்லை
அதுதான் எக்கு.
கொண்டாத கொண்டா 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 கொண்டா. எங்க ரெண்டு பேர் இதுப்பா அது?
இவர் ஒரு எறும்பு ஒருத்தர் வராப்புல, அவருக்கு ஷேர் வேணுமா?
ஆமாம், வேணுதே இல்லை, நம்மளே தின்ட்டோம். அது சேரு
டேய் உன்னை சேர்த்து சாப்பிட்ருவான்டா, வெளில போடா.
இல்லை இல்லை,
இங்கே பாரு அவனா, டேய் வெளில போடா,
பாருங்க,
வெஜ்ஜு வேறு. நீங்கள்
வெளில போடா, உன்னையும் சேர்த்து சாப்பிட்ருவான்டா, போடா.
என்கிட்ட ஒரு சேர் கூட வாங்க முடியுது.
வெஜ்ஜு கம்மியாக தான் இருக்குது.
ஓகே போயிட்டான்.
என்கிட்ட சேர் வரல, உங்ககிட்ட சேர் வருது. இதை கொடுத்து வச்சு
நல்லா பாரு, உள்ள கட்டெரும்பு இருக்கும்.
சாப்பிடலாமா?
Okay let start. Sprite தான் ஒன்று வாங்கலான்னு பார்த்தேன், ஸ்ப்ரைட் இல்லைன்ட்டாங்க.
அது இங்கே வாங்கிக்கலாமே சொல்லியிருந்தோம். ஐயா, அங்கெல்லாம் வேணாங்க,
சொல்லியிருந்தான்றதுக்கு பிளான் பண்ண தானே சொல்கிறதுக்கு. நம்ம தான் பிளானே இல்லாமல் பண்ணியிருக்கோம். ஏய் சாஸ் எங்கடா?
சாஸ் கிடையாதுங்க, அதில்
சாஸ்
இந்த பழக்கம்
சாஸ் கிடையாது.
சாஸ் போட்டு சாப்பிட்ற பழக்கம் இல்லை நம்ம பசங்களுக்கு. ஐயோ
அப்படின்னா
நாங்கள் வேறு மாதிரி.
வேற மாதிரி.
ஆமாம்,
ஏய் பரவாயில்ல, நிறையா தான்ப்பா இருக்குது. இது எவ்வளோ? இது ஒன்று 40 ரூபா தானே?
40 ரூபா, 40 ரூபா.
நான் கூட ரொம்ப கம்மியாக இருக்கும்னு பார்த்தேன். பசி பத்தாது நினச்சேன். இதெல்லாம் எக்ஸ்ட்ரா இருக்கும் போலயே. அப்போது
ம் சௌந்தர்ண்ணா, உங்களுக்கு தெரியுமா
ம்
நம்ம ஊரில் பேர் இருக்குண்ணா,
கண்டென்ட்டுக்குள்ளே போயிட்டான். சாப்பாட்டை பற்றி ரிவ்யூ பண்ணிவிட்டு அப்புறம் போகலாம். நல்லா இருக்கா?
செம்மையாக
ஓகே தான். ஆக்சுவலாக அந்த கொஞ்சம் பெரிய கடையிலலாம் இது ஒரு 70 ரூபா 80 ரூபா நிற்பாங்க. இது 40 ரூபாய்க்கு 40 ரூபாய்க்கான டேஸ்ட்டு ஓகே.
இந்த டேஸ்ட் ஓகே,
அதே மாதிரி ஃபுட்டும் நிறையாவே இருக்குது. தாராளமாக ஒரு ஆள் சாப்பிட்டா பசி போயிடும்.
வேறு லெவல் இது. 40 ரூபாய்க்கு.
ம் அது தெரிஞ்ச கடை, அதனால் ப்ரொமோட் பண்ணுறான்.
ம் பார்த்து அப்படி.
இப்போ போகலாங்க ரெண்டுக்குள்ளே. அமைதியாக போகுது. ஏன்னா ஆரம்பிச்சு விடு.
ம் இது
இங்கே தானே ஒரு கோயில் ஒன்று இருக்குது.
இதான் அந்த வீட்டில் இது.
ம் சரி, நம்ம இருக்கிற இடம் என்ன இருந்தா
இதில் பேயூர்னே
ஆமாம் ஆமாம், ரொம்ப நேரம் பேசிருக்காங்க.
இவங்கிட்ட பேயை பற்றி பேசலாம், பேய் கண்டென்ட் தான் சொன்னேன் ஆரம்பிச்சதுலேருந்து. பேய் பேய் பேய். சரி ஓகே, நல்லதுதான். உங்களை ஸ்டார்ட் பண்ணு. ம் இதில் பேய் வரும். அப்புறம்
அந்த கோயிலுக்குலாம்,
ஆமா.
அந்த கோயிலுக்கு காற்று 3 இதில் வருது.
ம் என்னது காற்று தான் அங்கே வருது.
காற்று வரும். ஏன் அந்த காற்றுல சூறாவளி காற்றுமாங்களா, சுழல் சுற்றிட்டு வரும்ல, அந்த காற்று பெரிய காற்றா வரும்.
ஆ ஆமாம் ஆமாம். ம்
அது கிட்டத்தட்ட 3 மாடி பில்டிங் அளவுக்கு இது காற்று பெருசாக வரும். கீழேருந்து மேலே வரையும் சுற்றிட்டே வரும், சுழி காற்று மாதிரி இப்படி சுற்றிட்டே வருமா.
ம்
கிட்ட யாராவது சத்தம் போட்டு போனால் அவங்களையும் கொண்டு போயிடும் காற்றுல. ஆக்சுவலாக பறக்க சொல்லுவோம்
எப்படி
என்னண்ணே,
காற்று சுற்றிக்கிட்டு வரும், சூறாவளி வரும்.
சூறாவளி சுற்றி வரணும்,
யாராவது போனாங்கன்னா அவங்களையும் சேர்த்து பறக்க வச்சு கொண்டு போயிடும்.
பறக்க வச்சு கொண்டு போயிடும்.
ஆமாம், ஹெலிகாப்டர் மாதிரி.
இந்த ஹாலிவுட்டில் ஸ்ட்ரோம்னு ஒரு படம் இருக்குது. அந்த படத்தில் வர மாதிரியே பேசிகிட்டு இருக்கேன். அதில் தான் இந்த மாதிரிலாம் நடக்கும். காரோட சேர்த்து கொண்டு போயிடும் மேலே.
உண்மையா அயல
ஏ இரு இரு, இவனும் இந்த ஒரு அப்படியே மச்சான்.
ஒன்ஸ் மோர் நான் கேட்குறேன்.
ஒன்ஸ் மோரா? புரியலையா உனக்கு? சூறாவளி வந்து ஆள் இருந்தால் கூட ஆள் அப்படியே சுற்றி கொண்டு போயிருமாமே, அப்படியா?
முக்கோசி
நானும் நேரே பார்த்ததில்ல.
ஆனால் சொல்லுவாங்களா அப்படியா?
ஆ, கேள்விப்பட்டிருக்கேன். ஆமாம் ஆமாம்.
ஒருவேளை உண்மையாக இருக்குமோ? கலாய்ச்சிட்டு இருக்கிறேனே.
இல்லை, உண்மைங்கண்ணா. இந்த கல்லுக்குட்டு நம்ம ஊரில், அந்த கல்லுக்குட்டில் எங்கள் அம்மா எங்கள் அப்பா கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் பக்கம் இந்த தட்டை எடுக்க வந்தாங்க.
ம் ம்
அப்போ எங்கள் அம்மா என்ன பண்ணுச்சு, எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் தட்டை எடுத்துட்டு இந்த பக்கம் குத்தாரி வைக்கலான்ட்டு குத்தாரி பக்கம் அப்பா வச்சுட்டு இருக்காங்க, இந்த பக்கம் அம்மா வந்து போயிட்டு இருக்காங்க.
ம்
அது கழுகுட்டு மினி பண்ணிச்சு, காற்று வந்து வேகமாக வந்துருக்குது.
என்னடா மின்னுது?
வந்து மழை வர மாட்டேதுண்ணே.
ஆ
காற்று அடிச்சுட்டு இருந்துச்சு. இப்போ பெரிய பயங்கரமான காற்று, திடீர்னு நடு சென்டரில் காற்று அடி சூறாவளி மாதிரி வந்துச்சு.
ம்
பெரிய காற்று வந்து அம்மா இப்படி நிற்கிறாங்க, அப்பா அப்படி நிற்கிறாங்க. சும்மா இப்படி வந்து அம்மாட்ட ஒரு மோதி மோதி அப்பாட்ட ஒரு மோதி மோதி அப்படியே குத்தரி செந்துக்கா எல்லா குத்தரியும் மேலே தூக்கி போட்டு அது கிட்டத்தட்ட ஒரு குத்தரி இப்படி பார்க்க செம்மையாக இருந்துச்சு தூக்கி போடும்போது.
ம்
அன்றைக்கி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சாமி பயந்துட்டு என்னால் அம்மா உடம்பு சரியாம இருந்தாங்க.
ம்
அப்படியே சாமி பார்த்ததுக்கு நீங்கள் கல்லுக்குட்டையில் காற்று வர மாதிரி குறுக்க நிட்டீங்க, அதனால் உங்களை எதுவும் பாதிக்கல, அந்த பயந்த கொலை தான், விளக்கு போடுங்க அப்படின்னாங்க. போயிட்டு
ஓ, இப்போ இதெல்லாம் உண்மைதானா?
அம்மாவே 2-3 டைம் பார்த்துருக்காங்க.
ம்
இப்போ நானும் 2-3 டைம் வந்து நான் நம்ம வீட்டுக்கு பின்னாடி காற்று போகுது. வீட்டுக்கு வடக்காலுக்கு வந்து இது கருப்பு, வீட்டுக்கு தெற்கால உள்ளது வந்து மினி.
ம்
எங்கள் வீட்டுக்கு பின்னாடி நல்லா நான் டெய்லியும் அப்போ நான் காற்று டைம் தட்டுறதுக்கு பார்க்கலாம்,
ஆனால் பார்த்துருக்கியா கண்ணால்? அதாவது வந்து அது ஓகே, இந்த பேயில வந்து ஃபீல் பண்ணியிருக்கியா?
கண்ணாலே பார்த்துருக்கேன் நான். ரொம்ப டைம் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன்.
இப்படி ஏதாவது ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஒன்று சொல்லு.
நான் 2015 வந்து ஹோட்டலுக்கு போயிட்டு வந்தேன். அதாவது ஸ்கூலில்.
எங்கே? ம்
அப்புறம் 2015 ஸ்கூலில் முடிக்கிற டைமு இப்போ ஃபாட் ஜாப்பாக வந்து கூப்பிட்ருந்தாங்க.
ம்
அப்புறம் ஒரு சாயங்காலம் 4:30 4:30க்கெலாம் ஸ்கூல் விட்ருமா, 5 மணி முஸ்லீ பார்த்து கிளம்புவேன்.
ம் ம்
5 மணி முஸ்லீ போகலான்னு கிளம்பி போயிடுவேன். ஹோட்டலில் சர்வீஸ் பண்ணிட்டு இருப்பேன் போய்ட்டு.
ம்
அந்த கொத்து பரோட்டா போடுறது, நான் மாஸ்டர்கிட்ட வந்து கொஞ்சம் வேலையெல்லாம் கொஞ்சம் கற்றுக்கிட்டு வேலை பார்த்துட்டு இருப்பேன். பார்த்து நைட்டு 12 மணி ஆயிரும், 12 1 மணி ஆயிரும் ஹோட்டல்லேருந்து வெளியே வர்றதுக்கு.
ம்
முஸ்லீம் வந்து தைரியமாக விடுவேன்.
ம்
அந்த ஐத்தாம்படி சுடுகாடு இல்லை, ஐத்தாம்படி சுடுகாடு தாண்டினதுக்கப்புறம் அந்த வெள்ளை பிராமணுமாங்களே, வெள்ளை பிராமணன் சூரியம்பட்டி மேடு,
அது ம் ஆமாம் ஆமாம், அந்த வெள்ளைப்பாறை ஒன்று ரோட்லேருந்து உள்ளே தள்ளி இருக்குமே, அதுவா?
அந்த
ம்
பஸ் ஸ்டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒன்று பொண்ணு மாதிரி உட்காந்துருக்கோம்,
ஆ
இல்லை ஒரு வயசான மாதிரி உட்காந்துருப்பாங்க.
ம்
ரெண்டு டைம் சரி என்னன்னு தெரியல, நேற்று உட்காந்து பஸ் வராது, ஏன்னா இறங்கி கேட்டிருக்கேன். இப்படி போய் கேட்பேன், கேட்டிங்கன்னா திரும்பினா யாருமே இருக்க மாட்டாங்க.
என்ன சொல்கிற? ஆ
நான் 2-3 டைம் அது மாதிரி அதிக டைம் நான் கேட்டு பயந்து கூட ஒரு டைம் வேலைக்கு போகாமல் 2-3 நாள் ஒரு வாரம் பக்கம் லீவ் போட்டுலாம் இருந்திருக்கேன். போய் சாமி பார்த்ததுக்கு பையனை ஒத்தையை அமுச்சுடாதீங்க, அது கொஞ்சம் பயப்படுவாப்புல, பார்க்கறதுலாம் கொஞ்சம் வந்து அது மாதிரி டைம் வெளியில் வர டைமில் தான் பார்த்துட்டு போகிறத பார்த்துட்டு போகிறாரு, அடிப்பட்ட கேஸ்லாம் முக்கால்வாசி அங்கே இருக்கும், அந்த இடத்துல பயந்துட்டு போகிறாரு அப்படின்னாங்க.
ம் ஓ,
அதுக்கப்புறம் வரும்போது போகும்போதெல்லாம் கையில் வந்து எலுமிச்சம்பழமும் இது கொண்டு வருவேன். கண்ணில் பார்க்கும்போதெல்லாம் நிற்க மாட்டேன், ரொம்ப தூரம் தள்ளி வந்து பார்ப்பேன் என்ன பண்ணுதுன்ட்டு.
ஆக்சுவலாக எனக்கு பேயை பற்றி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஆனால் அதை விட இது பயங்கரமாக இருக்குது.
நம்ம இது நான் வரும்போது மணி 12 to 1 அந்த டைம்.
எத்தனை மணிக்கு இந்த இதெல்லாம்? ஆனால் பேய்க்கு ஒரு டைம் வச்சுருக்கானுங்க, 12 to 1 இல்லாட்டி 2, இதுக்குள்ளதான் பேய் வந்து நடமாடிக்குது. அதுக்கு முன்னாடியே அப்புறமாலாம் வராது. ஆனால் அது வேணால் கரெக்டு தான், அந்த டைமில் தான் அதிகமாக அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நடக்குது.
அப்புறம் நான் என்ன பண்ணேன், சரி இங்கே தான் அப்படி பார்க்குறோம் அப்படின்ட்டு கொஞ்ச நாளாக வந்து அந்த பக்கம் பார்க்காம இருந்தேன்.
ம்
4ஆம் மைல், நம்ம 4ஆம் மைல் அந்த இடத்துல கரெக்டாக திரும்பும்போது அப்போ அந்த டைம் தான் கெவுரி அடிப்பட்ட டைம்.
ம் ம்
அது கெவுரிங்கிற ஒரு ராமசாமி பங்காளி அந்த டைமில் அடிபட்டவர்.
யார்? ம் ம்
அவர் அடிபட்டு ஒரு வருஷம் ஒன்றுமே அந்த இடத்துல எதுவுமே நடமாட எதுவுமே கிடையாது.
ம்
அதுக்கப்புறம் ஆக்சிடென்ட் நடந்துச்சு.
ம்
அவர் அடிபட்டு அதுக்கடுத்து ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு. அதுக்கப்புறம் அவனே வந்து பஸ்ஸுக்கு ஆள் தேக்கிற மாதிரியே நிற்கும், டைமிங்லாம் கேட்பாங்க.
ஆ
இது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் நடந்துச்சு.
கொஞ்சம் தெளிவாக சொல்லு. பஸ்ஸுக்கு யார் மற்றவங்க பஸ் ஸ்டாப் வரவங்ககிட்ட?
எப்படின்னா மித்தவங்க யாராவது பஸ் ஸ்டாண்டு வந்து நிற்பாங்க, டைம் தெரில, நான் ரொம்ப நேரமாக காலைல தான் அம்மா காலையில் நின்றுக்கிறேன், எனக்கு பஸ்ஸும் கிடைக்கல, பஸ்ஸும் வரல, எனக்கு பஸ்ஸு போகிறது எப்படி போகிறது, எல்லாரும் விட்டு வரீங்களா அப்படிங்க.
ம் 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 ம்
அப்புறம் கொஞ்சம் ஆச்சு, வாங்க உட்காருங்க அப்படின்னு சொன்னோம்னு வச்சுக்க, திரும்பி பார்த்தா எதுவுமே இருக்காது.
ம் ஐயோ அல்லு விட்டுருடா இதெல்லாம்.
அது மாதிரிலாம் நான் அதையும் பார்த்துருக்கேன். அது மாதிரிலாம் 2-3 டைம்லாம் வண்டியில் உட்கார சொல்லி திரும்பி கண்ணால் பார்க்கும்போதெல்லாம் பேசிகிட்டே போவேன். கல்லுக்கிட்ட போனால் எதுவுமே இருக்காது. இல்லை கல்லுக்கிட்ட வந்து ஒன்றுமே ஆளக்கானா வெயிட்டிங் ஆனால் ஒன்றும் காணாமல் பார்த்தா ஒன்றுமே இருக்காது.
புரியல, நீ வண்டியில் ஏற்றிருக்கியா?
வண்டியில் ஏற்றிருக்கேன்,
எப்படி உன்னை ஒன்றும் பண்ணாமல் போணுச்சு?
அதான் தெரில எனக்கும். ஏன்னா எதுவுமே பண்ணல, வண்டியில் உட்காந்து வெயிட்டு மாதிரி தெரிஞ்சிச்சு.
ம்
வண்டியில் ஒரு ஆள் உட்காந்து எவ்வளோ வெயிட்டுக்குமோ அந்த வெயிட் அப்படியே இருந்துச்சு.
ம்
கல்லுக்கிட்ட போனால் ஒன்றுமே இல்லை, கண்ணால் பார்த்து ஒன்றுமே தெரில. அப்புறம் கொஞ்சம் விரண்டுக்கிட்டே போய் அவங்க 2 வீடு இருக்குது, அந்த வீட்டு வெளிச்சத்தில் கொஞ்சம் நின்று அப்புறம் முருகா முருகான்னு வேண்டிக்கிட்டே சத்தம் போட்டுகிட்டே போவேன், பாட்டு பாடிட்டு போவேன், சேர்த்து பாட்டு.
ம் முருகன் கேட்பாரு, ஏண்டா பேய் வந்தால் மட்டும்தான் எல்லாம் உனக்கு கணக்கு தெரியுதா அப்படின்னு கேட்பார்ல.
அப்புறம் சாமி பாட்டு போட்டுட்டு கொஞ்சம் உட்காந்துட்டு அப்புறம் அந்த வீட்டில் கேட்பேன், ஏன் தம்பி உட்காந்துருக்க அப்படிம்பாங்க. இல்லைம்மா சும்மா தான் கொஞ்சம் பயமாக இருந்து உட்காந்துருக்கேன் அப்படிமா.
கேட்டவங்க மனுஷன் இல்லை, கேட்டவங்களும் பேயா?
அதுவும் பேயா இருந்திருக்காது.
இல்லை இல்லை அவங்க வீட்டுலேருந்து வெளியே வந்து கேட்டாங்க, ஏன் தம்பி உட்காந்துருக்க என்னாச்சு அப்படின்னு கேட்டாங்க.
ஓ
எந்த ஊருன்னு கேட்டாங்க. இந்த பக்கத்தில் சின்ன பையன் மகன் அப்படின்னு சொன்னால் எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்
அப்புறம் சரி தம்பி பயமாக இருந்தால் காலைல போ தம்பி அப்படிம்பாங்க.
ம்
இல்லைம்மா கொஞ்சம் கிளம்பிடுமா அப்படின்ட்டு உட்காந்துருப்பேன். இதெல்லாம் போக நான் ஒரு மாதமாக இது மாதிரி பார்த்துட்டு அதுக்கு அடுத்த மாதத்துலேருந்து என்ன பண்ணேன்னா அங்கேயே தங்கிடுறது, ஹோட்டல்லையே பஸ்லேயே போகிறது வர்றது.
ம்
காலைல 5 மணிக்கு அங்கே படுத்துட்டு காலைல 5 மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டு ஸ்கூலுக்கு போய்ட்டு அதுக்கப்புறம் ரிட்டர்ன் போவேன்.
ஆக்சுவலாக உனக்கும் பேய்க்கும் நிறைய கனெக்ஷன் இருக்குது போல்.
அதையும் அடிபட்டிருக்கு. அதில் கடகராசி, பூச நட்சத்திரம்.
என்ன நட்சத்திரம் நீ? ஆ,
பூச நட்சத்திரத்தை பார்த்துருக்கேன்.
நல்ல வேளை மிருக சீரிசன் சொல்லலை. ஆனால் பேயில ரொம்ப பிடிச்ச நட்சத்திரம் அதுதான்.
அப்பா
அதிகமாக கண்ணுக்கு ஃபீல் பண்ணுவாங்க அந்த நட்சத்திரக்காரங்க வந்து பேய் அதிகமாக ஃபீல் பண்ணுவாங்க. பேயின்னு இல்லை, அந்த நெகட்டிவ் எனர்ஜி பாசிட்டிவ் எனர்ஜியுமே ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் அந்த நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக ஃபீல் பண்ணுவாங்க. மச்சான், அந்த மாதிரி உனக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா?
சொல்ல போயிட்டீங்க. நம்ம ஊர் ராசு கடை இருக்குல்ல, டீ கடை ராசு கடை இருக்குல்ல,
ஆ, ஏதோ ரோட்டுக்கு இங்கிட்டு இருக்கிறதா அங்கிட்டு இருக்கிறதா?
ரோட்டுக்கு வடக்கால பக்கம் பெரிய வீடு கடை இருக்குல்ல, மச்சு கடை, அந்த கடையிலே நான் அதிகம் பார்த்துருக்கேன்.
ம் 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 ஆமாம். சின்ன பேயா?
நான் வெள்ளை கலர் நாய் மாதிரி இருக்கும்.
ஆ
4 கால் திடீர்னு நடந்து, திடீர்னு 2 கால் நடந்து வரும். வெள்ளை நாய் மாதிரி தான் வரும்.
ஆ,
திடீர்னு கிழக்கிருந்து வர மாதிரி வரும். 2 காலில் நடந்து தெக்கமாக திரும்பும். சரி என்னன்னு பார்க்கலான்னு கிட்ட போனால் ஒன்றுமே இருக்காது. கிழக்கிருந்து வரும்.
நீயும் தூரம் தானே, நீ எல்லாம் பார்த்துருக்கியா?
நானும் நம்ம நைட்டெல்லாம் வெளியே வரதில்லை, அதெல்லாம் நமக்கு தெரியாது. கேள்விப்பட்டதும் சரி.
சரி, இந்த மாதிரி உனக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸு பேயை பற்றி, பேய் சம்மந்தமாக?
ம், கேள்விப்பட்டதும் சரி,
நீ எதுவுமே அந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணதில்லை.
ஃபீல் பண்ணதில்லை.
நைட்டு 12 மணிக்கு வெளியே போனால் தானடா ஃபீல் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறியா?
அதான் கரெக்டு.
சாப்பிட்டு முடிச்சாச்சா? ஏன்னா சாப்பிட்டு சாப்பாட்டை ரிவ்யூ பண்ணலான்னு தான் ஆரம்பித்தோம். அப்புறம் போய்க்கலாம் பேய் கண்டென்ட்னதுக்கு ஆரம்பிக்கும் போதே போயிட்டான் பேய்க்கு. சாப்பிட்ற இடத்துல உட்காந்துருந்தோம் பார்த்தீங்களா, அங்கே வைப்ரேஷன் சரியில்லை. பின்னாடி திரும்பினா என்னமோ இங்கிட்டு நிற்கிது, இங்கிட்டு திரும்பினா ஏதோ வெள்ளை கலர் நாய் ஒன்று ஓடுது,
வண்டி இருக்குது பின்னாடி.
வண்டி இழுக்குதா இங்கே? டே இருங்கடா. ஆக்சுவலாக இது வந்து லைட்டு தான். இது வந்து ஒரு லெவலுக்கு மேலே ஹீட் ஆனாலும் என்ன ஆனாலும் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகும் தான், இல்லைன்னுலாம் சொல்ல. ஆனால் நாங்கள் பேசிகிட்டு இருந்த கண்டென்ட்டோட கனெக்ட் பண்ணி ஆஃப் ஆகும்லாம் நினச்சி பார்க்கல மறுபடியும்.
பயமா இருக்குது, பயமா இருக்குது.
டேய், ஆனால் அந்த முதல் தடவை ஆஃப் ஆனிச்சு பாடுறா, அங்கே வந்துச்சுடா அல்லு.
பயந்துட்டீங்களா?